ஒப்பந்த போடப்பட்டது பல தொழில்கள் புரிந்து ஒப்பந்தங்கள் இன்னும் நடைமுறைக்கே வரல ஒரு புரிந்து ஒப்பந்தம் போடப்பட்ட முதற்கட்ட சுமார் அஞ்சு லட்சம் காலி பணி அரசியலில் இருப்பதாக அறிவித்து திமுக ஆட்சிக்கு வந்த அஞ்சு லட்சம் காலி பணி காலி படிக்க சட்டமன்றத்தில் பேசுற ஐம்பதாயிரம் அரசு அரசு சார்ந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டதா சொல்ற நாலு ஆண்டுல ஓய்வு பெற்ற பணியாளர்கள் எழுபத்தி பேர் நியமிக்கப்பட்டது திமுக ஆட்சியில் ஐம்பதாயிரம் பேர் அதுலேயே இருபத்தி பேர் நியமிக்க முடியல ஏற்கனவே ஐந்து லட்சம் காலி பணியிடங்கள் இருக்குது மேலும் இந்த நாலு ஆண்டுல எழுபத்தி ஐயாயிரத்துல ஐம்பதாயிரம் காலி பணியில் நிரப்பப்பட்ட இதுல எஞ்சி இருபத்தி ஐயாயிரம் ஆக மொத்தம் தமிழகத்துல இன்றைய நிலவறுப்படி திமுக ஆட்சியில அஞ்சு லட்சத்தி எழுவத்தி ஐயாயிரம் காலி பெரிய இருக்கின்றன இதை ஏதாவது நிரப்புவதற்கு முயற்சி செய்தாங்களா இல்ல இதுவரைக்கும் முயற்சியை செய்யல இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா அது மட்டும் இல்ல நேற்று தினம் நிதி அமைச்சர் பேசலாம் கடன் அதிகமாக வாங்கி விட்டது என்று கடன் வாங்கினா கடன் வாங்கினதானு சொல்ல முடியும் அப்படிதானே சொல்ல முடியும் கடன் வாங்கினா கடன் வாங்கினதான்னு சொல்ல முடியும் நீங்கள் என்ன தேர்தல் நேரத்தில் சொன்னீங்க திமுக ஆட்சிக்கு வந்தால் அடிப்படையில் கேள்வி கேட்கணும் கடன் படிப்படையில் மற்றப்படும் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் உங்களை நாங்கள் விமர்சனம் செய்கின்றோம் உங்களுக்கு கேள்வி வைக்கின்றோம் நீங்க நிதி மேலாண்மை குழு அமைக்கப்படுறீங்க குழு அமைச்சீங்க அந்த குழுல நிபுணர் குழு நிபுணர்களை நியமிப்பதாக சொன்னீங்க நிபுணர்கள் நியமிச்சீங்க இந்த நாலு ஆண்டுல இந்த நிபுணர் குழு அமைக்கப்பட்டு இந்த நிபுணர்கள் எல்லாம் அலசி ஆய்ந்து நாலு லட்சத்தி முப்பத்தி கோடி கடன் வாங்கிக்கிறாங்க இந்த குழுனுடைய என்ன வேலை இந்த குழுனுடைய பணி நிதி மேலாண்மை சரி செய்யும் அதாவது ஏற்கனவே இருக்கிற கடனை குறைக்க வேணும் வருவாய பெருக்கணும் இதுதான் இந்த குழுவினுடைய பணி அதற்கு மாறா கடன் வாங்குறதுக்கு தான் இந்த குழுவ திரு ஸ்டாலின் அமைச்சிருக்கிறார் நாலு லட்சத்தி முப்பத்தி கோடி நாலு ஆண்டுகள கடன் வாங்கி இருக்கிறார் இன்னும் ஓராண்டு எஞ்சி இருக்கிறது இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குவதாக திட்டமிட்டு தகவல் ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்து ஆண்டு காலம் நிறைவு பெறுகின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி முப்பத்தி கோடி கடன் வாங்கி நம்மளே இங்க இருக்கிறீங்க அத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மேக்கள் மீது கடனை சுமத்திட்டு போயிட்டாங்க கடன்காரன் ஆக்கிட்டாங்க திமுக ஆட்சிக்கு வந்து நம்ம இலையெல்லாம் கடன்காரன் ஆக்கினது தான் திமுக சாதனை இது நாளைக்கு பேசுவார் இது அமைச்சர் பேசுவார் இதுல சரியா இருக்குது அதுல சரியா இருக்குன்னு புள்ளி உரத்தை கொடுப்பார் இந்த புள்ளி உரமா வந்து கடனை கட்ட போகுது நான் சொல்லுவது தவறா இருந்தா தவறுன்னு சொல்லுங்க அதை விட்டுட்டு ஏதோ பேசி மக்களை குழப்பி மடைமாற்றம் செய்யாதீர்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையை பேசி மக்களுக்கு விளக்கி நேர்மையான முறையில் அண்ணா திமுக செயல்பட்டுக் கொண்டு என்பதற்கு எங்களுடைய பேச்ச சாட்சி நாங்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு கருத்தும் உண்மையான கருத்து உங்களை போல பொய்ய பேசி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்கு எங்களுக்கு அப்படிப்பட்ட நிலைமை கிடையாது உங்களுக்கு அப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்றது குடும்ப கட்சி குடும்ப ஆட்சி வாரிசு அரசியல் இப்படிப்பட்ட கட்சி திமுக கட்சி ஆகவே நீங்கள் அப்படித்தான் செயல்படுவீர்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற காலத்தை பொறுத்தவரைக்கும் பொன்முனை புரட்சி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி நான் முதலமைச்சர் காலத்திலும் சரி நேர் வழியிலே பின்பற்றி தமிழகம் வளர்ச்சி பெற தமிழகம் மேற்றம் பெற பல்வேறு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி நாட்டு மக்களுக்கு நன்மதிப்பை பெற்றுக்கிறோம் கொரோனா காலம் கொரோனா காலம் ஒரு கடுமையான சோதனையான காலம் இன்னைக்கு கண்ணிக்கு தெரியாத வைரஸ் காற்றிலே பரவி பல உயிர்களை பழி அப்படிப்பட்ட கொரோனா காலத்தில் எப்படி அந்த நோய் தாக்கப்படும் அந்த நோய் எப்படி அறிகுறி அந்த நோய் வந்தால் என்ன சிகிச்சை அளிக்கப்படும் என்ற எதுவுமே தெரியாத காலத்தில் கூட விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றி அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் ஒரு ஆண்டு காலம் அரசாங்கத்துக்கு வருவாயே கிடையாது ஓராண்டு அரசாங்கத்துக்கு வருவாய் கிடையாது எல்லா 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 கடைகளும் இப்படி அரசுக்கு வருவாய் வருகிறதோ அத்தனையில் இருந்தும் அதில் இருந்து ஒரு ரூபாய் கூட வருமானம் இல்லாத சூழ்நிலையில் கூட அதிமுக ஆட்சியில விலைவாசி உயராம பார்த்துக்கிட்டோம் சிறந்த ஆட்சி கடையாளம் அது மட்டும் இல்ல ஆண்டு காலம் ரேஷன் கடையில் இன்னைக்கு அரிசி பருப்பு என்ன விலை இல்லாம ஏழை மக்களுக்கு கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இன்றைக்கு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட அந்த குடும்பத்தில் முதியோர்களுக்கு கற்பனை தாய்மார்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அம்மா உணவகம் சமூக கூடுதலில் இருபத்தி நாலு மணி நேரம் மூன்று வேலையில் சுட சுட உணவு தயாரித்து இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் ஏழு லட்சம் பேருக்கு உணவு கொடுத்தான் ஒரு ஆண்டு உணவு எல்லா அம்மா உணவுத்திலையும் விலை இல்லாம நாங்க உணவு கொடுத்த ஒரே அரசாங்கம் இந்தியாவில தமிழ்நாடு ஆகவே பொன்மேல் சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதுவே புரட்சி அம்மா ஏழைகளுக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் ஏற்படுதோ அப்பெல்லாம் அரசு துரிதமாக செயல்பட்டு தீர்க்கக்கூடிய அரசாக இருக்க எண்ணத்தை செயல்பட்டார்கள் தமிழ்நாட்டு மக்களை காத்த அரசு அதிமுக அரசு அதோட கொரோனா காலத்தில் மூடப்பட்டு அந்த

பிரச்சினை இல்லாமல் பார்த்து கொண்ட ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அற்புதமான சேவை வழங்கப்படும் பெண்களுக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும் சொல்லிக்கிறீங்க திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் நிறைவேற்ற முடியாத ஐநூத்தி இருபத்தி அறிவிப்புகளை திரு ஸ்டாலின் வெளியிட்டார் அதுல பத்து சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றிருக்கிறாங்க ஆனா திமுக தலைவர் திமுக அமைச்சர்கள் எல்லாம் அவர்கள் அறிவித்த தொண்ணூத்தி எட்டு அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக பச்சை பொய்ய வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க இங்கே சொன்னது போல அந்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சு முக்கியமான அறிவிப்பு நம்முடைய மாணவர்கள் இளைஞர்கள் படிப்பதற்கு வங்கியில வாங்கிய கடன் அதை தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்தாங்க வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படுறாங்க அந்த நூறு நாள் வேலை திட்டம் குறைஞ்சு ஐம்பது நாள் ஆகி போச்சு அதுதான் திமுக சாதனை அதே போல ரேஷன் கடையில் ஒரு கிலோ சர்க்கரைக்கு பேரு ரெண்டு கிலோ சக்கரை போடுறாங்க போடுறாங்களா அதை போல மாதம் மாதம் கேஸ் சிலிண்டருக்கு நூறுரூவா மானியம் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்களா எதுவுமே செய்யல ஆனால் மக்களை ஏமாற்றுவதற்காக சுமார் ஐநூற்றி இருபத்தஞ்சு அரிப்புகளை வெளியிட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திரு ஸ்டாலின் மாடல் அரசு மக்கள் உடல் அரசு என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டாடுகிறார் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்தீதி அண்ணா திராவோட முன்னேற்ற கூட்டணி வேட்பாளர்கள் போட்டிகளில் அவருக்கு நீங்கள் மகத்தான ஆதரை கொடுத்து அவரை வெற்றி பெற செய்து எங்கள் கூட்டணி அதிகமான இடங்களிலே வென்று அண்ணா திமுக பெரும்பான்மையோடு ஆசியாவுக்கு ஆதரவு தாரி தாரி என்று இருகுரோகு வேண்டு கேட்டு படிக்க சேத்தூர் செட்டியார்பட்டி பேரூராட்சி பகுதியில் மற்றும் ராஜபலையும் ஊரக உள்ளாட்சி பகுதியில் ராஜபலையும் நகராட்சி பகுதியில் இணைத்து தாமிரபுரம் ஆற்று நீரை ஆதாரமாக கொண்டு திட்டத்தை அண்ணா திமுக ஆட்சி ராஜபலையின் நகரில் பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்பட்டது அண்ணா திமுக ஆட்சி ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி முழுவதும் நாற்பது கோடி மதிப்பீட்டில் சிறப்பாக அமைக்கப்பட்டது சுமார் ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி மதிப்பீட்டில் சிறாசி ராஜபாளையம் இரண்டு நகரங்களுக்கு தாமிரபரணி கொண்டாநகரம் கூட்டுக்குடி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் திமுக ஆட்சி விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரப்படும் ராஜபுரம் சந்திரப்பட்டி சாலையில ரயில்வே மேம்பால் அமைக்க வேண்டும் என்று நீண்ட நாட்கள கோரி வைத்தனார்கள் அந்த கோரிக்கையேற்று ஏற்று தொண்ணூத்தி அஞ்சு சதவீத பணிகள் முடிவடைந்த நிலையில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது திமுக ஆட்சி கொண்ட பிறகு அண்ணா திமுக ஆட்சியில் கட்டப்பட்ட பாலத்திற்கு சிக்கர் ஒட்டி திமுக ஆட்சியில் திறந்ததாக சாலினாட்சியோட சாதனை ராஜபலை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்துக்கு புதிய கட்டடங்கள் மற்றும் நீதிபதிகள் தங்க வீடுகள் புதிதாக கட்டப்பட்டன கண் சிகிச்சைக்கு தனியாக சிறப்பு அரசு மருத்துவமனை ஆரம்பிக்கப்பட்டது மகப்பேறு மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட்டு புதிய கட்டடங்கள் கட்டப்பட்டன இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து ஏதோ பகுதி மக்களுக்கு அண்ணா திமுக நிறைய நன்மைகள் செய்துள்ள இந்த நேரத்தில் தெரிவித்து பல்வேறு கோரிக்கை அடைந்த மனு கொடுத்திருக்கீங்க அண்ணா தீபு காட்சிக்கு பிறகு உங்களுடைய கோரிக்கை பரிசீலித்தப்பட்டு நிறைவேற்றப்படும் என்று செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து தமிழகத்தை காப்போம் தமிழகத்தை காப்போம் சாரி மக்களை காப்போம் தமிழகத்தை மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை வே ஸ்டாலின் எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான் நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன் அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் தலைவி வழி புலியனவே நடந்தவன் ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் ஏழு கொழப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் ஏழு கொழப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்கள் சிரிப்பு தானே இருக்கும் வளர்ச்சியை சொரண்ட நினைக்கல புரட்சி தலைவரோட தர்ம மறக்கலி தொடங்குனதும் ஊழல் அடங்கினதும் ஒதுக்குனதும் கல்விய பெருத்தனதும் மாற்றம் காண தானே மக்கள் போ ஒரு பேர் காக்க வருது அது எந்த எடப்பாடி புரட்சி தமிழர் எழுச்சு பயண புயலா உருவாச்சே பல வருஷம் பாச்சே பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே புரட்சி தமிழர் எழுச்சி பயண புயலா உருவாச்சே மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் வளர்ச்சியை குறித்தோமே சொரண்ட நினைக்கல புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல இழி தொடங்குனதும் ஊழல் அணங்குனதும் புதைய ஒதுக்குனதும் நன்மை கருத்துனதும்

புரட்சி தலைவரோட தர்ம மறக்கலி தொடங்கினதும் ஊழல் அடங்கினதும் நாயகனும் மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி வளர்ச்சியை கொடுத்தோவே சொரண்ட நினைக்கல புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கலி தொடங்கினதும் ஊழல் அடங்கினதும் நாயகனோ மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி